உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
யமன் மேலே இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் ஏற்படுத்திட்டு இருக்கு. நேற்றிலிருந்து கிட்டத்தட்ட பல இடங்கள் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட யமனுடைய ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை சார்ந்த படை வீரர்கள் 5 நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்காங்க. 100க்கு அதிகமான நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. ஹுடைடா, சாதா போன்ற இடங்களில் இந்த தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அப்போ அடுத்து நம்மளால் எப்படி யோசிக்க முடியுதுன்னா, யமன் பகுதியில் ஹூதிகளுடைய தலைவர்களை இன்னைக்கு கொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு நம்மளால் யோசிக்க முடியுது. இந்த தாக்குதலை அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தை சார்ந்த போர் விமானங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்கு. ஸோ அதற்கு பதிலடியாக இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்களும் தாக்குதல் நடத்துகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 11வது MQ-9 repair drone சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய $30 மில்லியன் மதிப்பிலான ட்ரோன் அடித்து வீழ்த்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 11வது ட்ரோன். இதுவரையும் 11 ட்ரோனை அடித்து நொறுக்கியிருக்காங்கன்னா ஒரு ட்ரோனுடைய விலை 30லேருந்து 40 மில்லியன் டாலர். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை இன்னைக்கு இஸ்ரேல் இழந்து ஒரு பெரிய இனப்படுகொலைக்கு உதவி செஞ்சுட்டு இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில் தான் பிரான்சுடைய ஒரு இடதுசாரி தலைவர் ஒரு கருத்தை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் முழுக்க முழுக்க லெபனானுக்கு இன்னைக்கு ஆதரவாக இருக்கிறாரு. லெபனானில் கிரவுண்ட் இன்வென்ஷன் ஒருவேளை இஸ்ரேல் செஞ்சுச்சுன்னா இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிற கருத்தை கூட இன்னைக்கு இமானுவேல் மெக்ரான் முன் வச்சிருக்கிறார். அதற்கு காரணம் முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கிறேன், பிரான்ஸ்ல அதிகமான கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. இங்கு லெபனானில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் மேலே அதிகமான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துட்டு இருக்கு. ஸோ ஒரு கிறிஸ்துவனாக அந்த பொறுப்போடு நான் வந்து இதை தடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு இமானுவேல் மெக்ரான் வந்து இந்த கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாருன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதே பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி அந்த இடதுசாரி தலைவர் என்ன கருத்தை முன்வைக்கிறாருன்னா, இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு கட்டுக்கடங்காத ஒரு ரவுடியாக செயல்பட்டு இருக்குது. இறையாண்மை கொண்ட நாடுகளில் உள்ள பூந்தங்க இருக்கக்கூடிய தலைவர்களை கொன்று கொண்டு இருக்கிறது. ஸோ நிச்சயமாக இது ஆபத்து தான். இந்த கொலைவெறி தாக்குதலையும் இந்த இனப்படுகொலையும் நிறுத்தணும்னா நிச்சயமாக நெத்தன்யாவுக்கு பெரிய ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும், அவருக்கு உச்சபட்ச தண்டனையை உடனடியாக வழங்க வேண்டும். நெத்தன்யாகு நீங்கள் நிறுத்தலையாட்டி அவருடைய இனப்படுகொலை என்பது இந்த மத்திய கிழக்கில் அகண்ட இஸ்ரேலாக மாறும் வரைக்கும், அதாவது ஈரான், ஈராக், சிரியா, லெபனான் போன்ற இந்த மொத்த இடங்களையும் விழுங்கும் அளவுக்கான ஒரு இனப்படுகொலை பெரிய அளவில் நடக்கும். அதுதான் மூன்றாம் உலக போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு பிரான்சுடைய தலைவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இது உண்மையும் கூட நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா நெத்தன்யாகுடைய பேச்சிலேருந்து நேற்றைய தினம் நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது எந்த அளவு அவர் வந்து வெறி கொண்டு இருக்கிறார் இந்த இனப்படுகொலைன்னு கேட்டீங்கன்னா, தோராவுடைய கட்டளைகளை நான் ஏற்கின்றேன், தோரா என்னும் வேதத்தை புனிதமாக நான் கருதுகின்றேன், அந்த வேதத்தில் என்னென்ன சொல்லப்படுகிறதோ அதை நான் கொஞ்சம் கூட தவிர்க்காமல் பின்பற்றுவேன், அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நான் எதிரிகளை வீழ்த்து கொண்டிருக்கின்றேன், இது நிற்காது தொடரும் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை இன்னைக்கு நெத்தன்யாகு பயன்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக தோரான்னு சொல்லக்கூடிய வேதத்தை மேற்கோள் காட்டி பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்களே, வேதத்தின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மதவாத சிந்தனையோடு இன்னைக்கு இந்த இன அழிப்பு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத யதார்த்தமாக பார்க்க முடியுது. இது வேதங்களின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் இந்த போர் என்பது இன்னைக்கு நெத்தன்யாகு, யூத ஜியோனிச வெறிநாய்கள் எல்லாமே முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையோட தான் இந்த விஷயங்களை எல்லாம் நம்மளால கொண்டு போக முடியுது. அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய அடுத்தடுத்த சில கட்ட தலைவர்கள் எல்லாமே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற சில தகவல்கள் இன்னைக்கு அண்மை செய்தியாக கிடைத்து கொண்டிருக்கிறது. ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணத்தின் பொழுது கூட சில முக்கிய அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதே வேளையில் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய மற்றொரு தலைவர் குடும்பத்தோடு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபத்தே ஷரீஃப் என்று சொல்லக்கூடிய நபர். இவர் வந்து தெற்கு லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய அல் ஃபஷ் அகதிகள் முகாம் என்று சொல்லக்கூடிய அகதிகள் முகாமில் இவருடைய வீடு இருந்திருக்கு. அவருடைய வீட்டின் மேலே ஏர்ஸ்ட்ரைக் பண்ணதில் இந்த தலைவர் என்பவர் இன்னைக்கு இறந்திருக்கிறாருன்னு செய்தி வருது. அடுத்து பத்திரிகையாளருடைய மரணம் என்பது பலஸ்தீனுடைய போரில் அதிகமாக காணப்படுது. இன்றைய தேதியில் கிட்டத்தட்ட 174 நபர்கள் இந்த போரில் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் நிச்சயமாக இந்த போரில் ரொம்ப முக்கியம். காரணம், அங்கே நடக்கக்கூடிய செய்திகளை, உண்மைகளை உடனுக்குடன் இந்த உலக மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்காங்க. உயிரை அடமானம் வைத்து, பெரிய பொருளாதார எதிர்பார்ப்புலாம் கிடையாது. என்னோட செய்தியை, எனது மக்களுடைய துயரத்தை உலகத்திற்கு தெரிய வைக்க வேண்டும், அவ்வளோதான் அவங்களுடைய இலக்கு. ஸோ அப்படி இறந்த நபர்களுடைய எண்ணிக்கை 174. அதில் சமீபமாக பலஸ்தீனத்துடைய ஒரு பெண் பத்திரிகையாளர், இவங்க முழுக்க முழுக்க ஹிஜாப் போட்டிருப்பாங்க, நோஸ் பீஸ் போட்டிருப்பாங்க. அந்த நோஸ் பீஸ் ஹிஜாபோடு தான் தகவலை களத்தில் எடுக்க போவாங்க. ஸோ இவர்களை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் ஏர்ஸ்ட்ரைக் பண்ணி கொண்டிருக்கு. இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா வஃபா அல் உதானி. இவங்க இவங்களுடைய 2 பிள்ளைகள், கணவன், 4 நபர்களையும் இல்லத்தில் வச்சு ஒட்டுமொத்தமாக ஏர்ஸ்ட்ரைக் பண்ணி இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாதிகள்லாம் கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. மறுபக்கம் எதிர்த்தாக்குதல் என்பது இன்னைக்கு அதிகமாக இருக்குது. அதாவது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடந்ததுன்னா இஸ்ரேல் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்துது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ரமீமா என்று சொல்லக்கூடிய இடம், அதே போல் மற்றொரு சில இடங்கள் கிரீஸ் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த கிரீஸ் என்று சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய இராணுவ தளவாடங்கள் மற்றும் எரிவாயுக்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம். இந்த தளத்தின் மேலே, இராணுவ தளத்தின் மேலே இன்னைக்கு ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் இஸ்ரேல் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் மிகப்பெரிய தாக்குதலில் 36 இடங்களை லெபனானுடைய இடங்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு இந்த போருடைய தன்மை, வீரியம் எப்படி போகுதுன்னா, ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா முக்கிய தலைவர்களை இழந்தால் கூட மறுகட்ட தலைவர்கள் உருவாகி தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இங்கு தலைவர்கள் என்பதை தாண்டி அவர்கள் இராணுவ துருப்புக்களோடு சண்டையிட தயாராக இல்லை. மறுபக்கம் காசாவில் எப்படி ஒரு 41,000 நபர்களை இனப்படுகொலை செய்து முடித்தார்களோ அதே போல இங்கும் ஒரு பெரும் தொகையை இனப்படுகொலை செய்யணுங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு கிரவுண்ட் இன்வென்ஷன் வழியாக இஸ்ரேல் லெபனானுக்குள்ளே போயிட்டு இருக்குது. கூடிய விரைவில் அது போன்ற பெரிய ஒரு இனப்படுகொலை இஸ்ரேல் செய்ய தயாராக இருக்குது. ஸோ இந்த சூழலில் தனது மக்களை, நாட்டு மக்களை எப்படி வந்து பாதுகாக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா நாட்டு மக்கள் ஒரு காலம் ஹிஸ்புல்லா வெறுக்கலைங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணத்தின் பொழுது அவ்வளவு அழுகை லெபனான் முழுக்க, லெபனான் அல்லாமல் உலகத்தில் பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய ஒரு அழுகையும் ஆர்ப்பாட்டமுமா காணப்பட்டுச்சு. மக்கள் அவ்வளவு கவலை தெரிவித்தார்கள். ஏன் கவலை தெரிவிக்க வேண்டும்? காரணம், லெபனானை பாதுகாப்ப ஹசன் நஸ்ருல்லா இந்த ஹமாஸ் ஹஸ்புல்லா என்ற அமைப்பு 30 ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஒரு அரணா இருந்திருக்குங்கிறனால தான். மறுபக்கம் சிரியாவுடைய எல்லை இருக்குல்ல, அங்கே இட்லிப் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. மக்கள்லாம் பட்டாசு வெடிச்சு நடனமாடி மிகப்பெரிய ஸ்வீட்லாம் கொடுத்து ஹசன் நஸ்ருல்லாவுடைய கூட மரணத்தை கொலையை கொண்டாடி தீர்த்தார்கள் விடிய விடிய. காரணம் ஏன் தெரியுங்களா? சிரியாவில் அசர் அல் பஷத் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர் இன்னைக்கு இருக்கார்ல, ஸோ அவருக்கு எதிரான பல்வேறு செய்திகள் இருக்குது. அவர் நல்லவர், கெட்டவர், அவர் வந்து தன்னை கடவுளாக சொன்னார், மக்களை எல்லாம் வணங்க சொன்னாருங்கிற செய்திகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த காலகட்டங்கள் அந்த செய்தி பரவச்சு. ஆனால் பிற்காலத்தில் அப்படி அல்ல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. ஸோ இந்த பஷார் அல் அஷத்துக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சது வந்து ஹசன் நஸ்ருல்லா தான் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சில அசார் அல் பஷத்திற்கு எதிரான நபர்கள் ஹசன் நஸ்ருல்லா உதவி செய்தனால இன்றைய தினத்தில் அவருடைய மரணத்தை இன்னைக்கு கொண்டாடி தீர்த்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இதோடு சேர்த்து ஒரு கூடுதலான செய்தி, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா மிர்ஷாபி பேட்டை என்று சொல்லக்கூடிய இடம், மிர்ஷாப்பேட்டை. ஸோ இந்த மிர்ஷாப்பேட்டையில் சில நபர்கள் இந்த ஹசன் நஸ்ருல்லாவை ரொம்ப நேசித்து கொண்டாடி தீர்க்கணும் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து போகிற பார்த்த நபர்கள் அவர் மேலே இருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக இன்னைக்கு அந்த மிர்ஷாப்பேட்டையில் மிகப்பெரிய ஃப்ளக்ஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த ஃப்ளக்ஸில் வந்து சில வாசகங்கள், வீரனுக்கு மரணம் கிடையாது, அதே மாதிரி வந்து ஹசன் நஸ்ருல்லாவை போல ஒரு ஆண்மகன் கிடையாதுங்கிற மாதிரி பல வார்த்தைகள், அவருடைய தியாகத்தை ஷஹீதை போற்றும் விதமான வார்த்தைகளை கொண்டு போய் ஃப்ளக்ஸை அடித்து பப்ளிக்காக கொண்டு போய் வச்சுட்டாங்க. இது இன்னைக்கு பல பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்கு. எந்த அளவுனா இந்த மிர்ஷாப்பேட்டையில் பல்வேறு தீவிரவாதத்திற்கான பயிற்சியெலாம் நடந்து கொண்டு இருந்தது. ஸோ அதையே வந்து என்ஐஏ வந்து விசாரணையில் உட்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து தினமலர் முழுக்க எழுதியிருக்கிறாங்க. தினமலர் எப்படி எழுதணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க தான் இந்த செய்தி எழுதுறாங்க. ஸோ அதே போல் வந்து இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணத்தை வந்து இவங்க கொண்டாடுறாங்கன்னா அப்போ இவர்களுடைய சிந்தனையும் தீவிரவாத சிந்தனையாக இருக்கும் அப்படிங்கிற சில விஷயங்களையும் பதிவு செய்து ஹசன் நஸ்ருல்லா வந்து ஒரு தீவிரவாதி, அந்த தீவிரவாதியை 30 ஆண்டு காலமாக வேட்டையாட வந்து அமெரிக்கா மேற்குலகம் தவிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு அவரை கொண்டது நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி தானே அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சிரியான்னு சொன்ன பின்னாடி ஒரு விஷயம் வருது, நினைவுக்கு வருது. இந்த சிரியா ஈராக் பகுதியில் வந்து ISIS தீவிரவாத அமைப்பு, இது முழுக்க முழுக்க அமெரிக்க மேற்குலகம் உருவாக்கின ஒரு அடிமை அமைப்புன்னு தான் சொல்ல முடியும். இந்த ISISஐ ஒழிக்கிறதுல இந்த ஹெஸ்புல்லாவும் ஹசன் நஸ்ருல்லாவும் அதிகமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையிலிருந்து பார்க்கும்போது ISIS யார், அதை ஒழிக்க ஹெஸ்புல்லா எந்த அளவு களத்தில் மத்திய கிழக்கில் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியோடு இதை பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு இந்த ஃப்ளக்ஸ் வச்சனால பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த ஃப்ளக்ஸை எடுக்கணும், இந்த ஃப்ளக்ஸ் வச்ச நபர்கள் ஏன் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்கங்கிற ஒரு ஆய்வுகள் வந்து இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ இந்த கட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, மத்திய கிழக்கில் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை தெளிவாக நம் கண்கூடாக நம்மளால் பார்க்க முடியுது. இருந்த போதும் இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த இறையாண்மைக்கு உட்பட்டு சில வார்த்தைகளை அகேன்ஸ்டாவோ அல்லது அதற்கு அப்பாற்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தணும்னா நிச்சயமாக அது ஆபத்தான சூழலை நோக்கி தான் கொண்டு செல்லும். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு அந்த தலைவர்கள் மேலே அபிப்பிராயம் இருக்கா? அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்கள் அளவில் வைத்துக் கொள்வது சிறந்தது. வெளிப்படையாக ஒரு ஃப்ளக்ஸ் வச்சு கொண்டாடும் அளவுக்கான ஒரு நிலை என்பது இந்தியாவில் கிடையாது. அதனால் உங்களுடைய நிலைப்பாட்டையும் உங்களுடைய அங்கீகாரத்தையும் உங்களுடைய துவாக்களையும் உங்களுடைய தொழுகையில் அதிகமான முறையில் எடுங்க. நிச்சயமாக பலஸ்தீனில் ஒரு விடுதலை வரும், ஹிஸ்புல் லெபனானில் ஒரு விடுதலை வரும் அப்படிங்கிறத மாற்றிக்கிறது கிடையாது. அதை நோக்கி தான் இந்த போர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது கண்கூடா பார்க்க முடியுது. எவ்வளவு நபர்கள் வீழ்ந்தாலும் எவ்வளவு தலைவர்கள் வீழ்ந்தாலும் நிச்சயமாக இந்த போர் என்பது நிற்கவே நிற்காது. இறுதியில் இந்த மத்திய கிழக்கில் ஒரு விடிவு பிறக்கும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.